அனைவருக்கும் வணக்கம். வெற்றி என்பது புத்திசாலிகளின் சொத்தல்ல, அது முன்னேற துடிக்கும் உழைப்பாளிக்கும் தன்னம்பிக்கைக்குமே சொந்தம் என்ற கிட்லர் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது மூன்று அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar dot com என்ற இணையதளத்து மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்று விதமான அரசு உதவி பெறும் பள்ளி இது மூன்று வெவ்வேறு மாவட்டங்களில் உள்ளது. இந்த பள்ளிகளை பற்றி நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக இந்த மூன்று பள்ளிகளிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா மூன்றுக்குமே வேறு வேறு தேதியானது. ஒரு பணியிடத்திற்கு பனிரெண்டு மூணு, இன்னொரு பணியிடத்திற்கு எட்டு மூன்று, இன்னொரு பணியிடத்திற்கு பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மூன்று விதமான டேட் இருக்குது. இப்போ முதலாவதாக பார்க்கக்கூடியது மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்தை பற்றி பார்க்குறோம். இந்த பணியிடமானது முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய பாடமானது பார்த்திங்கன்னா அரசியல் அறிவியல். இங்கே பார்த்துக்கோங்க, இதுக்கு சரியான வாண்டட் இருக்குது இப்போதைக்கு. இதை விட என்னென்னா இந்த பள்ளி முழுவதுமாக பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இதில் பாருங்கள், பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் அரசியல் அறிவியல் படித்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவை. அப்போ யார் அப்ளை பண்ணணும்னா ஓசி, அதாவது பொது ஓப்பன் காம்படிஷன். ஆனால் யாருன்னா பெண்கள் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இதில் பாருங்கள், இந்த பெண்களில் அரசியல் அறிவியல் பாடம் படிச்சிருக்கவங்களுக்கு இது லக்கு. ஏன்னா அரசியல் அறிவியல் பாடத்தை பெரும்பாலும் பெண்கள் எடுத்து படிக்க மாட்டாங்க. லெவன்த்து டுவெல்த்து குரூப்பில், அடுத்து காலேஜ்லேயும் படிக்கிறது கம்மி, அதில் போட்டிகள் குறைவாக இருக்கும். அந்த பாடத்துக்கு வேகன்சி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், இந்த பாடத்துக்குரிய கல்வி தகுதியானது இளங்கலை மற்றும் முதுகலையில் அரசியல் அறிவியல் பாடத்தை படிச்சிருக்கணும், அவ்வளோதான். அடுத்தது ப்ளஸ் பிஎட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், இது போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் கல்வி தகுதி எவ்வளோ வேணாலும் இருந்துக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. சம்பளம் வந்து அரசு விதிகளின்படி. அடுத்ததை பாருங்கள், இதோடைய விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணால் போதுமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூவுக்கு நீங்கள் கலந்துக்கிறணும். அதற்கு முன்னதாக இந்த சர்டிஃபிகேட்டு அனைத்துமே பொதுக்கல்வி உடைய சான்றிதழ், தொழிற்கல்வி, அதாவது நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய அந்த யூஜி பிஜிக்குரிய சான்றிதழ் அனைத்துமே இணைச்சிக்கிறணும். அது கூட சேர்ந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் பதிஞ்சிருக்கக்கூடிய நம்பரு, அது இன சுழற்சி, நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, பெர்த் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் இணைச்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. இது அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்புனா போதுமானது. அனுப்ப வேண்டிய முகவரி செயலாளர்
சியாமளா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி.
சீர்காழி ஆறு ஜீரோ ஒன்பது ஒன்று ஒன்று பூஜ்ஜியம், மயிலாடுதுறை மாவட்டம். இங்கே நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணால் போதுமானது. இது முக்கியமாக பெண்கள் மட்டும்தான் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். அதுலேயும் அனைத்து விதமான கேட்டகரியுடைய பெண்களும் தமிழ்நாட்டிலிருந்து யார் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர ஆசிரியர் காலி பணியிடம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பணியிடத்துக்கு போய் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இதில் வந்து இவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனில் வயது வரம்புன்னு கொடுத்து தமிழ்நாடு அரசு டிஆர்பி கொடுக்கக்கூடிய நாம்ஸ், ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஒவ்வொரு கேட்டகரிக்கும் டிஆர்பி வழங்கக்கூடிய அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் இதுக்கும் உண்டு, பொருந்தும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பாருங்கள், பாடம் வந்து பார்த்திங்கன்னா கணிதம் கணிதம் கல்வி தகுதி பிஎஸ்சி, எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவர்களுக்குரிய ஊதியமானது அரசு விதியின் முறைகளின்படி வழங்கப்படும். அடுத்தது இனச்சுழற்சி. இந்த பணியிடத்திற்கான இனச்சுழற்சி வந்து ஓசி பொது பொது அதில் ஆண்கள் விண்ணப்பிக்கலாம், பெண்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பணியிடத்திற்குரிய விண்ணப்பங்களை எப்படி அனுப்பணும்னா செயலாளருக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க தபால் மூலமாக. அப்போ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து செயலாளர், தியாகராசா மேல்நிலைப்பள்ளி, திருவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம் ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு அஞ்சு. இதுதான் அனுப்ப வேண்டிய முகவரி. இந்த விண்ணப்பங்கள் கடைசியாக வந்து சேர வேண்டிய நாள் வந்து பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்கள் அதுக்கு முன்னாடியே அனுப்பிச்சிருங்க. பன்னிரெண்டாம் தேதி லாஸ்ட் தேதினா பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் அங்கே போய் சேர்ற மாதிரி நீங்கள் அனுப்பிச்சிருங்க. ஏன்னா கடைசி நேரங்களில் எப்படி சொல்ல முடியாது. ஒரு சில நேரம் தபால் வந்து போஸ்ட் லேட்டாக ஆனாலும் ஆகலாம். ஒரு சிலர் ஆர்டினரி போஸ்ட் அனுப்புகிறாங்க, ஒரு சிலர் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புகிறாங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ ரிஜிஸ்டர் போஸ்ட் கூட அனுப்புங்க, அதுதான் பெஸ்ட்டு. நமக்கு போனதுக்கான அத்தாட்சி நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்தந்த பகுதியில் இருக்கவங்க நேரடியாக கூட போய்க்கலாம். ஏன்னா வந்து அரசு உதவி பெறும் பள்ளி இன்றைக்கி சூழ்நிலைக்கு எங்கேயுமே கிடைக்கல, வேகன்சி இல்லை. வேகன்சி நல்லா இருந்தாலும் பெர்மிஷன் இல்லாமல் இருக்குது. அதனால் நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பயன்படுத்திக்கிறலாம். அடுத்ததாக பாருங்கள், அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம். இதற்குரிய பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருளியல், எக்கனாமிக்ஸ், பொருளியல் பாடத்திற்கு வேகன்சி இருக்குது. இதுக்கு நான் இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இதற்குரிய இன சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா பொது போட்டி, ஓசி தான். ஆண்கள் பெண்கள் அனைவருமே விண்ணப்பிச்சுக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து யார் வேணாலும். இதில் எந்த கேட்டகரி எதுவுமே கிடையாது, பொது தான். அடுத்தது பார்த்துங்க, இவர்களுக்குரிய கல்வி தகுதி எம்ஏ பிஎட். எக்க எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும். அந்த எம்ஏவும் எப்படி முடிச்சிருக்கணும், பிஏ முடிச்சுட்டு எம்ஏ. ஒரு சிலர் கிராஸ் மேஜரும்பாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்குது. அதெல்லாம் இங்கே ஏற்றுக்கிற மாட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இவர்களுக்குரிய ஊதியம் வந்து அரசு நிர்ணயித்த ஊதியம் தான். இவர்களுக்கு வந்து கூடவோ குறையவோ முடியாது. அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான். அடுத்து பாருங்கள், இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பங்களை எப்படி நீங்கள் அனுப்பணும்னா அனைத்து விதமான சான்றிதழ்களையும் நகலை இணைத்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி நீங்கள் அனுப்பணும். சனிக்கிழமை எட்டாம் தேதி, எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த தபால் போய் சேர்ற மாதிரி நீங்கள் அனுப்பணும். நீங்கள் ஏழாம் தேதி அனுப்புனா கூட போயிடும். பெரும்பாலும் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பினீங்கன்னா உடனே போய் கிடச்சிரும். ஆர்டினரி போஸ்ட் அனுப்பினீங்கன்னா முன்ன பின்ன கொஞ்சம் லேட்டாகும். அதனால் பெரும்பாலும் ரி ரிஜிஸ்டர் போஸ்ட்டே அனுப்புங்க. சரி, அடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் யார் கொடுத்துருக்காங்கன்னா செயலாளர் மற்றும் தாளாளர் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் அனுப்ப வேண்டியதுன்னா இதே தான் இப்போ போட்டுக்கலாம். நீங்கள் செயலாளர் மற்றும் தாளாளர், நீடாமங்கலம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, நீடாமங்கலம், திருவாரூர் மாவட்டம் ஆறு ஒன்று நாலு நாலு பூஜ்ஜியம் நாலு. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்புனா போதுமானது. நல்லா கவனிச்சுக்கோங்க நண்பர்களே. இந்த மூன்று விதமான பள்ளியில் ஏற்படக்கூடிய காலி பணியிடமும் கடைசியாக விண்ணப்பிக்க வேண்டிய தேதி மூன்று தேதி இருக்குது. அதை நல்லா கவனித்து பார்த்துட்டு விண்ணப்பிச்சுக்கலாம்.
மேலும் இந்த மூன்று காலி பணியிடங்களுக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்ன்றனால நீங்கள் டெட் பேப்பரில் பாஸ் ஆனதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு சில நண்பர்களே சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க கமெண்ட்டில், முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு டெட் பேப்பர் பாஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் தேவையில்லை. அதனால் நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணிக்கலாம். காலம் தாழ்த்தாதீங்க. இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.